சந்தோஷம். மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். இன்னைக்கு நாம கால்களை மடக்கி அமர முடியாதவங்க எப்படி ஆசன பயிற்சிகள் செய்யலாம் கட்டிலேயே உட்கார்ந்து அப்படிங்கிறது இதுல இரண்டாம் நிலை ஆசனத்தை பார்க்க போறோம். நேத்தி வந்து முதல் நிலை ஆசனமா சுகமுத்ரா அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ நாம பண்ண போறது சுக கோணாசனம். இது மாதிரி கட்டில்ல உட்காந்துக்கிறோம். அந்த காலுக்கடியில ஒரு செங்கல் மாதிரி வச்சுக்கிறோம். செங்கல் ஹைட்டுக்கு ஒரு கட்டையோ ஏதாவது ஒன்று நீங்க ஏற்பாடு பண்ணிக்கணும். இது நீங்களே எங்கேயாவது கடையில வாங்கிக்கலாம். நல்லா அந்த பிளாக் மாதிரி விற்பாங்க, அந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த பிளாக் நான் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு நாம என்ன தப்பு பண்ணுவோம்னா, இப்படி முன்னால குனிஞ்சுட்டு இப்படி இப்படி செய்வோம். இப்படியெல்லாம் வச்சிருந்தா தப்பா வந்துடும், எங்கேயாவது தசை நார்கள் பிடிச்சுன்றோம். அதனால கண்டிப்பா அந்த கட்டிலோட எட்ஜில் அப்படி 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 உள்ள தள்ளி உட்காந்துக்கிறோம். அப்படி உள்ள தள்ளி உட்காரும் போது கீழே வந்து அந்த கேப் வரும் தரையில. அந்த கேப் வரப்ப என்ன பண்றோம்னா, அந்த கேப்பை ஃபில்லப் பண்றதுக்காக இது மாதிரி வச்சுக்கலாம். இது மாதிரி வச்சுக்கிறோம். காலை இந்த அளவு அகட்டி வச்சுக்கிறோம். இப்ப பண்ண போறது சுக கோணாசனம். இந்த சுக கோணாசனம்ங்கிறது இந்த பக்கவாட்டு தசைகளை குறைக்கக்கூடியது. உடம்புல இருக்கக்கூடிய இந்த மார்பின் மேற்பகுதியில பக்கவாட்டுல இருக்கக்கூடியது, அதே மாதிரி இடுப்பு பகுதியில இருக்கக்கூடிய பக்கவாட்டு தசைநார்களை குறைக்கக்கூடியது, தோள்பட்டை வலியை நீக்கக்கூடியது, தோள்பட்டை வலி வராமல் பார்த்து கொள்ளும். இப்ப என்ன பண்றோம், இந்த காலுடைய நடு தொடைக்கு நேர அந்த கையை அப்படி கொண்டு போறேன், சாய்ச்சிக்கிறேன் உடம்ப. அதுக்கப்புறம் இந்த கையை அப்படி நீட்டிக்கிறேன். இது இப்படி மடக்கக்கூடாது, அப்படி வச்சுட்டு மூணு மூச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூச்சு உள்ள இருக்கிறப்ப ஹம்முன்னு நினைக்கணும், மூச்சு வெளியே விடுறப்ப சோன்னு நினைக்கணும். மூணு மூச்சு வரைக்கும் இந்த பொசிஷனை மெயின்டைன் பண்றோம். இப்போ இந்த பொசிஷன் போயிட்டு மூணு தடவை பிரீத் பண்ண போறேன். திரும்ப தளர்த்திக்கிறேன். மீண்டும் அதே மாதிரி வலது பக்கம் இந்த கையை அப்படி ஃபர்ஸ்ட் கொண்டு போயிடணும். இதுல கவனிக்க வேண்டியது, முதல்ல எடுத்த உடனே இந்த கையை நாம மேல தூக்கிடக்கூடாது. இந்த நடு தொடைக்கு நேரம் இந்த கையை அப்படி கொண்டு போயிடணும். கொண்டு போயிட்டு தலையை சாய்ச்சுண்டு இந்த கையை தூக்கி இந்த முழங்கை மடக்காம தலையை நேர பார்த்து மூணு மூச்சு தளர்த்திக்கணும். இது மாதிரி நாம மூன்று முறை, ஐந்து முறை, ஏழு முறை பயிற்சி செஞ்சா நம்மளுடைய பக்கவாட்டுல இருக்கக்கூடிய, அதாவது உடம்பின் பக்கவாட்டுல இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகள் நாளடைவில் சிறிது சிறிதாக குறைந்து நம் உடல் எடையானது சீராகிவிடும். சந்தோஷம். நாளை மற்றும் ஒரு ஆசனத்துடன் சந்திப்போம்.